ஏப்ரல் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ipl 2025க்கான மெகா ஏலத்தை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ண போகிறாங்களா ஓனர்ஸ் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் பிசிசிஐயிடம் கோரிக்கையும் வச்சுருக்காங்க நம்ம டீம் ஓனர்ஸ். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஐபிஎல் 24 இன்னும் முடியலை, ஆனால் 25க்கான ஐபிஎலுக்கு இப்போவே ப்ரிப்பரேஷனை தொடங்கிட்டாங்க. ஏன்னா அடுத்த வருஷம் வர்றது பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷன். அப்படி இருக்கும்போதுல எத்தனை பேர்த்த ரீட்டைன் பண்ணலாம், எவ்வளோ பர்ஸ் அமௌண்ட் வைக்கலாம், சேலரி எவ்வளோ கொடுக்கலாம் ஒரு பிளேயருக்கு, எத்தனை கேப்டு பிளேயர், எத்தனை அன்கேப்டு பிளேயர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக ஏப்ரல் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மீட்டிங்கை வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சில ஐபிஎல் டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீடென்ஷனை 8 பிளேயர் ஆட் வந்து பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் கிடச்சிருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஐபிஎல் 2022ல் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பிளேயர்களை தான் தக்க வைக்க முடியும். 3 இந்தியன் பிளேயர், ஒரு ஃபாரின் ஆப்ஷன் வைக்கலாம், இல்லை 2 இந்தியன் பிளேயர் 2 ஃபாரின் பிளேயர் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு மும்பை இந்தியன்ஸை எடுத்துட்டிங்கன்னா ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா, பொல்லார்டு இவங்கள தக்க வச்சுக்கிட்டாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 8 பிளேயர்களை தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐபிஎல் ஓனர்ஸ் வந்து சஜஷன் வச்சிருக்கதாட்டி இப்போ தகவல் கிடைச்சிருக்குது. இப்படி அதிகமாக ரீடென்ஷன் பண்ணால் ஐபிஎல்லோட சுவாரஸ்யம் குறைஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய 8 பிளேயர் எடுத்துட்டா உங்களுக்கு வெளியிலேருந்து 3 பிளேயர் தான் தேவை உங்கள் லெவனில் ஆடுறதுக்கு. அப்படி இருக்கும்போச்சுல அந்த ஐபிஎல் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்காது, எல்லா டீமுக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்காது. இருந்தாலும் ஒரு சில டீம்கள் ஆக்ஷனுக்கு வந்தாலும் வேஸ்ட் தான். ஏன்னா ஆக்ஷனுக்கு வந்தோம் வந்து தேவையான பிளேயர்களை எடுக்காமல் விடுவாங்க, அது வேற. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஐபிஎல்லோட சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். அதனால 4 பிளேயர் இல்லைன்னா 5 பிளேயர் வரைக்கும் போகலாம். ஆர்டிஎம் கார்டு உண்டா அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. எனிவே ஏப்ரல் 16ஆம் தேதி எல்லாம் தெரிஞ்சிடும். உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பிளேயர் வரைக்கும் ரிட்டென்ஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.